வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
Namakkal நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் பொதுமக்களிடையே உதயசூரியன் சின்னத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ராணுவத்தில் பணியின் போது இடது காலை இழந்த லெப்டினன்ட் கர்னல் அவ்னிஷ் பாஜ்பாய் வானில் பதினாலாயிரம் அடி உயரத்திலிருந்து குதித்து சாதனை. வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் முப்பது இடங்களின் பெயர்களை மாற்றுவதாக அறிவித்தது சீனா. ஏற்கனவே மூன்று முறை பெயர் மாற்றம் நடவடிக்கையில் ஈடுபட்டதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் மீண்டும் அத்துமீறல். நாடாளுமன்ற தேர்தலில் பணிகள் குறித்து சேலம் தெற்கு மாவட்ட அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் சங்ககிரி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன், மாநில இளைஞரணி இணை செயலாளர் துரைராஜா தலைமையில் சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் சரவணன், சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் மற்றும் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் தனுஷ்கோடி செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை. ஐந்து அடி வரை கடல் அலை எழுவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி நடவடிக்கை. உள்ளூர் மீனவர்கள் மற்றும் தனுஷ்கோடி செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அறுபத்தி இரண்டு சுங்கச்சாவடிகளில் ஏழு சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமல். இந்தியாவில் முப்பத்தி ஆறு கோடி பெட்ரோல் டீசல் வாகனங்களை உடனடியாக ஒழிக்க முடியாது என்பதால் ஹைபிரிட் வாகனங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை குறைக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி நிதி அமைச்சகத்திற்கு பரிந்துரை. ஐபிஎல் அணிகளின் உரிமையாளர்களுடன் வருகிற ஏப்ரல் பதினாறாம் தேதி ஐபிஎல் நிர்வாகம் ஆலோசனை. அடுத்த வருடம் நடைபெறவுள்ள மெகா ஏலம் குறித்து விவாதிக்க உள்ளதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.